நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களே, புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களே, மலேசிய இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் என்னுடைய பேரன்பிற்குரிய டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களே, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அப்துல் ரப் ஹக்கீம் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மலேசியா இஸ்லாமிய கல்வி வாரியத்தினுடைய தலைவர் டத்தோ ஸ்ரீ முகமது இக்பால் அவர்களே, இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் திரு முகமது அலி அவர்களே, செயலாளர் திரு அகமது மரக்காயர் அவர்களே, பொருளாளர் ஷாஜகான் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களே, எழுத்தாளர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, சட்டமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இஸ்லாமிய இலக்கிய கழகத்தோட சார்பில் நடைபெறக்கூடிய உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டை தொடங்கி வச்சு விருதுகள் வழங்குறதுல பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன். என்னுடைய பெருமைக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா காதர் மைதீன் அவர்களுக்கு உமறுப்புலவர் விருதை நான் வழங்குகிறேன் என்பதுதான். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய வரிசையில் இன்னைக்கு தமிழ் சமுதாயத்திற்காக வழிகாட்டிட்டு இருக்கிறவர் தான் நம்முடைய ஐயா காதர் மைதீன் அவர்கள். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர், சிறந்த பண்பாளர், ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள், அதை அப்படியே அன்பாக சொல்லக்கூடியவர். எப்பொழுதும் சமுதாய முன்னேற்றம், மாநில நலன்னு மட்டுமே சிந்திச்சு செயல்படக்கூடியவர். அவருக்கும் இந்த மாநாட்டில் பெற்றிருக்கக்கூடிய விருது பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கும்போது ஐயா பேராசிரியர் அவர்கள் நீங்கள் கட்டாயம் வரணும்னு என்னிடத்தில் சொன்னார். அவர் என்னுடைய வழிகாட்டிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவர்.
எல்லாத்துக்கும் மேலே கலைஞருடைய உற்ற தோழர் அவர். அவர் அழைப்புக்கு நான் மறுப்பு சொல்ல முடியுமா? இதோ அந்த அன்பு கட்டளை ஏற்று இந்த மேடையில் வந்து நிற்கிறேன். அதுதான் உண்மை. நானும் திராவிட முன்னேற்றக் கழகமும் எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் மேலே அக்கறையோடு செயல்படுகிறோம்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த உறவு இன்னைக்கு நேரத்தில் இதை பற்றின எத்தனையோ மேடைகளில் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். உங்களுக்கான பாதுகாப்பு உங்களுக்கான பாதுகாப்பு அரணா மட்டுமல்ல, உங்களுக்கான உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்குறதுல திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்னைக்கும் முதன்மையான அரசாக விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் சிறுபான்மையின மக்களோட சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்துவதற்காக ஏராளமான திட்டங்களை, சாதனைகளை படைத்திருக்கிறோம். அண்மையிலே கூட நங்கநல்லூரில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும்னு அறிவித்தேன். பலரும் எங்கிட்ட வந்து மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதே மாதிரி நம்மளுடைய திராவிட மாடல் அரசில் ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இஸ்லாமிய மக்களோட உரிமைகளை காக்க குரல் கொடுத்து வரக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதே நம்பிக்கையோடு தான் நீங்களும் சில கோரிக்கைகளை இந்த மாநாட்டு மூலமாக தீர்மானங்களாக வடித்தெடுத்து சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. முதல் அறிவிப்பு, திருநெல்வேலி மாவட்டத்தில் மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் ஏற்கனவே நிதி அறிக்கையில் சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சிருக்கிறேன். அந்த நூலகத்திற்கு கண்ணியத்திற்குரிய காயிதேமில்லத்துடைய பெயர் சூட்டப்படும். இரண்டாவது அறிவிப்பு, சென்னை பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆய்வு இருக்கையை தமிழ்நாடு அரசு ஏற்று அமைத்து தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்க. இந்த கோரிக்கையை ஏற்று இதன் அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். 1973 இது வரைக்கும் 8 மாநாடுகளை நடத்தி முடித்து இப்பொழுது 9வது மாநாட்டை நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். தலைவர் கலைஞர் தான் முத்தமிழறிஞர், முத்தமிழ் வித்தகர். ஆனால் நான் முத்தமிழோட சுவையும் ரசிக்கக்கூடியவன், நான் ஒரு ரசிகனாக இருக்கக்கூடியவன். நான் பெரிதும் ரசித்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய பெயரை இந்த அரங்கத்துக்கு சூட்டியிருக்கிறீங்க. அவர் மறையில தன்னுடைய தமிழ் கவிதைகளால் என்றைக்கு நம்மோடு வாழ்ந்துகிட்டே இருப்பார் என்பதற்கு அடையாளம்தான் இது. கவிக்கோ என்றதுமே தலைவர் கலைஞர் சொன்னதுதான் என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. வெகுமானம் எது வேண்டும் என்று கேட்டால் அப்துல் ரஹ்மானைத்தான் கேட்பேன் என்று தலைவர் கலைஞர் சொன்னார்.
இதை விட பெரிய பாராட்டு நிச்சயமாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கவிக்கு அவருடைய நூல்களைத்தான் சில நாட்களுக்கு முன்னாடி நாட்டுடைமையாக்கி அவருடைய குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறோம். அவருடைய பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறோம். அதே மாதிரி திமுக காரனுடைய நெஞ்சிலையும் தினமும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்கள். அவருடைய நூற்றாண்டு பிறந்த நாளையும் அறிவியல் தமிழ் அறிஞரான மணவை முஸ்தபா பிறந்த நாளையும் அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறோம். இப்படி இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழின்னு வாழ்ந்த பெருமக்கள் தமிழ்நாட்டில் அதிகம். சிந்தையெல்லும் சீராபரணம் தந்த உமறுப்புலவர், புலவர்களுக்கு கொடுக்கிறதையே கடமையாக கருதின வள்ளல் சீதக்காதி, செய்கு தம்பி பாவலர், குன்னங்குடி மஸ்தான் சாஹிப், கவி காமு ஷெரீப், நீதியரசர் எம் இஸ்மாயில், இப்படி பல்வேறு இஸ்லாமிய இலக்கிய பெருமக்கள் தமிழுக்கு தொண்டாற்றியிருக்காங்க. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துக்குன்னு 9 நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது. இணைப்பே இலக்கியம் என்பதை இந்த மாநாட்டோட நோக்கமாக வச்சிருக்கிறீங்க. இந்த காலத்துக்கு தேவையான ஒன்றுதான் இது, தேவையான இணைப்பு தான். இலக்கியத்துக்கு மட்டுமல்ல, இதயத்துக்கும் தேவையான இணைப்பு தான். இப்படிப்பட்ட இணைப்பை இலக்கியங்களும் இது போன்ற இலக்கிய மாநாடுகளும் உருவாக்கணும், நிச்சயம் உருவாக்கணும்னு நான் நம்புகிறேன். தமிழ் நம்மை இணைக்கும், இலக்கியம் நம்மை இணைக்கும். எனவே தமிழால் நாம் இணைவோம், தமிழர்களாய் நாம் இணைவோம், இதயங்களால் இணைவோம் என்று கூறி ஐயா காதர் மைதீன் உள்ளிட்ட விருதாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.